எங்கிருந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. தூய ஆவியானவர் அந்த
பாருங்க,
நம்ம
ஜஸ்ட் இந்த ஃபின்ஸை ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. டெய்லை கட் பண்ணிக்கோங்க. இந்த சைட் ஃபின்ஸை கட் பண்ணிக்கோங்க.
இருக்கிற திருச்சபைகள் அப்படி இருப்பதை
அப்படியே தலையையும் கட் பண்ணிக்கோங்க.
காற்றை போல அது பரந்துபட்ட நிலையிலே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். தேவ பிள்ளைகளே, இதை ஏற்றுக்கொள்ள யார் மறுத்தாலும் பைபிள் வார்த்தை நீங்க ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிறாம போங்க. நம்ம சில நேரத்துல என்ன செய்யறோம், ஃபார்முலேட்டட் சர்ச்சா மாறிடுறோம்.
ஓகேங்களா? எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு.
கேள்விப்பட்டிருப்பீங்க.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பு தோல் உரிக்கிறது. இப்படி நீங்கள் கட் பண்ணும்போதே பாருங்களேன், தோல் அழகாக உரிச்சிட்டு வருது. உங்களுக்கு தெரியுதா? அவ்வளோதான். ஜஸ்ட் இப்படி விரலை உள்ளே விட்டு பேப்பர் மாதிரி அப்படியே உறிஞ்சிட்டு வருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது, வேலையே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு, சூப்பராக. அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே உறிஞ்சே இருக்கும் லைட்டாக. நீங்கள் அந்த குடலை கட் பண்ணும்போதே அது அப்படியே இந்த ஸ்கின்னை அழகாக உரிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்பலாம் ப்ரெஷர் போட தேவையில்லைங்க. கை லைட்டாக வழுக்குது, அதனால் லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கும் அதே மாதிரி வழுக்குச்சுன்னா நீங்கள் தண்ணி தொட்டுட்டு அப்படியே உரிங்க. பாருங்க,
அதனால ஆண்டவர் நம்மளை அறிவு தெளிவோட வாங்க கூப்பிடுறாரு. ஆவிக்குரிய நிலையில பார்க்கணும். இன்னைக்கு நம்ம இருக்கிறது யார் உண்மையா ஆண்டவருடைய காரியத்தை போதிக்கிறாங்க நமக்கு தெரியல. எல்லாரும் பைபிள் வச்சிருக்காங்க, நான் எல்லாரும் முன்னாடி ஓடுவேன். பாருங்க, இதெல்லாம் கடவுளுக்கு உங்களுக்கும் பிரியமில்லை, ஓடுறவங்களுக்கும் பிரியமில்லை.
நல்லாவே கட் பண்ணிக்கோங்க.
பொய் வார்த்தைக்காரா இருக்கிறவங்களுக்கும் பிரியமில்லை.
கார்னர்ஸ் எவ்வளோ அழகாக அருமையாக இருக்கு பாருங்கள் இந்த மீன்.
இடை கட்டுறார்.
அவ்வளோதான். இந்த குடல் மட்டும் ஒரு தடவை நல்லாவே க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம்ஸ் அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க இந்த மீனை.
அடையாளத்தை அடையாள வேலையில நம்ம ஆண்டவருடைய கிருபைகளை சார்ந்திருக்க வேண்டும் அப்படின்னா இந்த திருப்பலிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கேட்டுட்டு உட்கார்ந்துடக்கூடாது. ஆண்டவர் உங்களை கை விட்டு தூக்கி போடுவாரு. அதை நோக்கி செயல்படணும். செயல்படாத விசுவாசம் செத்த விசுவாசம்.
அவ்வளோதாங்க. இந்த மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் 3 ஸ்மார்ட் வண்டர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.